Group 2 எக்ஸாமில் கொஷின் எங்கெங்கே இருந்து ஸ்கூல் புக்கில் எடுத்திருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலாக நம்ம பார்த்துட்டு வரோம். ஏற்கனவே நம்ம தமிழுக்கு 100 கொஸ்டினும் ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஸ்க்ரீன்ஷாட் பிடிஎஃபோட உங்களுக்கு வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் பார்க்கல அப்படின்னா Telegram group link டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அந்த டெலகிராமில் போய் பாருங்கள். உங்களுக்கு தமிழ் 100 கொஸ்டினுமே ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயிலுமே அந்த டெலிகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கோம். பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? அடுத்து நம்ம இப்போ ஜிகே பார்க்கலாம். ஜிகேயில் ஒவ்வொரு டாப்பிக்காக போகலாம். நம்ம இப்போ எக்கனாமிக்ஸ்லேருந்து கேட்ட கொஸ்டின் எல்லாமே ஸ்கூல் புக்கில் எங்கெங்கே இருந்து எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நம்ம ரூபாயின் பிரச்சனை என்ற ஆய்வறிக்கையை சமர்ப்பித்தவர் யார்? ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் வந்து ஏ, டாக்டர் PR Ambedkar. இது வந்து 11th எக்கனாமிக்ஸில் இருக்குது. மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ் எல்லாமே 11th எக்கனாமிக்ஸில் இருந்தால் கேட்டிருக்காங்க. 11th எக்கனாமிக்ஸில் 7.8.4 இருக்குது. ஓகேங்களா? ஸ்க்ரீன்ஷாட் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்டுறோம், பாருங்கள். அடுத்த கொஸ்டின் போகலாம். ஸோ நம்ம ஜிகே ஒவ்வொரு சப்ஜெக்டாக போயிடலாம். இப்போ நம்ம எக்கனாமிக்ஸ் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? எக்கனாமிக்ஸ் என்னென்ன கொஸ்டினோ அதெல்லாம் ஸ்கூல் புக்கில் எங்கேருந்து எடுத்திருக்காங்கிறத நம்ம பார்க்கலாம். அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஸோ அந்த கொஸ்டின் ஒரு கொஞ்சம் லென்த்தாக இருக்குது, நான் ஸ்க்ரீனில் காட்டுறேன். நீங்கள் எக்ஸாம் எழுதிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் வந்து ஏ. இதற்கான புக் ப்ரூஃப் பார்த்தீங்க அப்படின்னா 11th எக்கனாமிக்ஸில் தான் இருக்குது இதுவுமே. ஸோ அதோட ஸ்க்ரீன்ஷாட் உங்களுக்கு அட்டாச் பண்ணியிருக்கேன். ஸோ 11th economics book நீங்கள் ரெஃபர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்குமே ஆன்சர் கிடைக்கும். அடுத்த கொஸ்டின் ஐந்தாண்டு திட்டத்தை பற்றி கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து ஆன்சர் வந்து ஏ மற்றும் பி இரண்டும் தவறானவை. இதுவும் 11th எக்கனாமிக்ஸில் தான் இருக்குது, 8.9ல் இருக்குது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பத்தாண்டு காலத்தில் கல்வி அறிவு சரியான கல்வி அறிவு தொடர்பான இலக்கு. ஓகேங்களா? இதுக்கு வந்து ஆன்சர் ஏ. இது 11th எக்கனாமிக்ஸில் தான் இருக்குது. ஸோ நீங்கள் 11th economics படிச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பாக மேக்ஸிமம் கொஸ்டின்ஸ்க்கு நீங்கள் ஆன்சர் பண்ணியிருக்கலாம். ஓகேங்களா? எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும். இந்தியாவில் வறுமை பற்றிய பின்வரும் ஆய்வுகளை காலவரிசைப்படுத்தி ஒழுங்கமைக்கவும். Answer B. இது வந்து 11th economics பழைய புக்கிலேருந்து கேட்டிருக்காங்க.
அடுத்த கொஸ்டின் பொறுத்துக. வரி வருவாய், வரி அல்லாத வருவாய், மூலதன ரசீதுகள். இதுக்கு இந்த கொஸ்டின் வந்து 12th எக்கனாமிக்ஸ்லேருந்து கேட்டிருக்காங்க. 9.11.4 அப்புறம் 8.9 ரெண்டு இருந்தும் கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். கீழ்கண்ட அமைப்புகளில் எவை எவைகள் அரசியலமைப்பு சட்டத்தில் காணப்படவில்லை? தேசிய வளர்ச்சிக்குழு, நிதி ஆயோக், தேர்தல் ஆணையம், நிதி ஆணையம். இதுக்கு ஆன்சர் ஏ. 12th எக்கனாமிக்ஸில் இருக்குது. 11.1.3, சரி 9.1.3, 11.9. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 12ஆம் வகுப்பு அரசியல் அறிவிலிருந்தும் கேட்டிருக்காங்க. அடுத்த கொஸ்டின் போகலாம். 1987 டேஸாக ஐக்கிய நாடு சபை அறிவித்தது. ஆன்சர் வந்து பி, சர்வதேச உறைவிடம் இல்லாதவர்களுக்கு உறைவிடம் வழங்கும் ஆண்டு. ஓகேங்களா?